புரிஞ்சுக்கிற கோணம் உனக்கு யார் சொல்லித்தரல? நான் எப்படி நடந்துக்கணும் உங்ககிட்ட நம்ம கேட்கவே இல்லையே. அப்புறமா நம்ம எங்கடா பழக கற்றுக்கணும்? சராசரியாக பழக கற்றுக்காத நமக்கு எங்கே சரணாகதி வரைக்கும் வரும்? ஒரு மனிதனை பார்த்தா நம்ம என்ன செய்யணும்? சார் நான் உங்களை என்னன்னு கூப்பிட்டோம், நான் உங்களை கூட எப்படி பேசிட்டோம், நான் உங்களை கூட எப்படி பழகட்டோம்னு யாருன்னா சொல்லி கொடுத்தாங்களா? அப்படி நம்ம என்ன பண்ணுறதே இல்லை, கேட்கறதே இல்லை. அருள் கூர்ந்து நீங்கள் உங்களை மனைவி கூட இது வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, நீங்கள் உனக்கு நான் எப்படி கூப்பிட்டா உனக்கு சந்தோஷமாக இருக்குது, நான் எப்படி உங்ககிட்ட பேசிட்டோம், நான் உன்னை என்னன்னு கூப்பிட்டேன்னு கேட்டு பாருங்களேன், மலருது. வாழ்க்கையின் அதிசயங்களெல்லாம் உங்களுக்கு திறக்க ஆரம்பிச்சிடும். ஏ இது ஒரு விசேஷமாக இருக்குதே, கேட்டு பாரு, சும்மா கேட்டு பாரு. யார்கிட்ட? உன் நண்பன்கிட்ட, உன் குரு கிட்ட, உன் சிநேகிதங்காரங்கிட்ட, நீ பழகுற மேனேஜர்கிட்ட, உன் ஆஃபீஸ், நீ பெரியவன் சின்னவனே வேணாம், ஐயா நான் உங்களை என்னன்னு கூப்பிட்டோம், உங்களை கூட நீங்கள் எப்படி இருந்தால் கூப்பிட்டா கம்ஃபர்டபுளாக இருப்பீங்கன்னு கேட்டு பாரு, எப்படி இருக்கலாம்? என்ன ஒரு மனிதன் கேட்டான், ஜெர்மன்.